ஹலோ
ஹலோ
மச்சி, என்ன மச்சி ஜிம்முக்கு போகலையா?
ஏய், நான் இனிமேல் ஜிம்முக்கு வர மாட்டேன் மச்சான்.
ஏய் என்னடா சொல்ற, சேர்ந்து ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ளேயுமா சலிச்சு போச்சு?
ஏய் கொத்த அந்த ஆளோட சண்டை போட்டு வந்தேன் மா மாஸ்டர் கூட, இனிமே நான் வரமாட்டேன்.
ஏய் மச்சி நீ வரல இப்ப எனக்கு போறதுக்கு மூடு இருக்காது மச்சி, கம்பெனிக்காக.
ஏய் மூடு, ஏய் வைடா கொத்த போன வைடா கொத்த, வெறுப்பேத்தாத, நான் வரமாட்டேன் மச்சான் இனிமே.
ஏய் ஏன்டா என்னடா ஆச்சு?
என்ன மயிறு மாதிரி ட்ரை diet பிளான் சொல்கிறான் அந்த ஆளு. நானும் தான் கொத்த காசு கொடுத்தா நான் சும்மா வர்றோம், காசு கொடுத்து வர்றோம், டயட்டுக்கு பிளான் தனியாக காசு கொடுக்குறோம், மயிறுமா சொல்கிறோம், உடம்பு ஏறிட்டு தான் போது குறைய மாட்டுது.
ஏய் என்னடா சொன்னதெல்லாம் கரெக்டாக சாப்பிட்டே இல்லையா? புரோட்டீன் ஃபுட்டு தானே?
ஏய் கரெக்டாக தானே சாப்பிட்டேன். சிக்கன் எடுக்க சொன்னா சிக்கன் எடுத்தேன், முட்டை எடுக்க சொன்னா முட்டை எடுத்தேன், சுண்டல் எடுக்க சொன்னா சுண்டலையும் எடுத்தேன், சப்பாத்தி சாப்பிட சொன்னா சப்பாத்தி சாப்பிட்டேன்.
ஆமாம் அது ப்ரோ ஆமாம் அதுவும் புரோட்டீன் அதுவும் புரோட்டீன் தான்.
அப்புறம் என்ன?
ஆமாம் என்னடா சொல்ற, இன்னும் குறைஞ்சிருக்கு மேடா. இப்போ எப்படி சாப்பிட்ட நீ?
ஏய் எப்படி சாப்பிட்டேனா, நம்ம பாய் கடை இருக்குல்ல, அங்கதான் கொத்த டெய்லி நூறு கிராம் சிக்கன் பக்கோடா சாப்பிடுவோம் மச்சான். அப்படியே பக்கம் தள்ளி வந்தா நம்ம பேக்கரி இருக்குது, பவானி பேக்கரி, அங்க ரெண்டு பப்ஸ் அடிப்பேன், எக் பப்ஸ்.
ஆ ஆ
அப்படியே தள்ளி வந்தா சமோசா இந்திக்கார வச்சுருப்பான், சுண்டல் போட்டு அப்படி இருக்கும் சமோசா.
ஆ ஆ
அது ஒண்ணு இல்ல மூணு அடிப்பேன் நானு. இது கூட விட்டுரு மச்சான்.
ஆ ஆ
சப்பாத்தி நைட் ரெண்டு தான் எடுக்க சொன்னா, ரெண்டு எடுத்தா உடம்பு குறையும்னாரு. சரி ரெண்டு எடுத்தா உடம்பு குறையுன்றாரு, அப்ப பத்து பத்தா எடுத்தா இன்னும் வேகமா குறையும் உடம்பு சொல்லி ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு சப்பாத்தி அடிப்பேன் மச்சான் நானு.
ஆ ஆ
உடம்பு ஏறுதே தவிர குறைய மாட்டுது.
இல்லை மச்சான், நீ ஜிம்முக்கு வாமே, நான் உன் உடம்புல இருக்க கறியை ஈஸியாக குறைக்கிறேன்.
என்ன மச்சான் சொல்ற இப்படியே?
கோத்தாளுக்கு செதில் செதில வெட்டி எடுத்துட்டோம் உன் கறியை. கோத்தா பக்கம் வந்துடாத, வைடா கோத்தா தக்குரி போனா.